காஷ்மீரில் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளுக்கு கனவிலும் நினைத்திராத அளவிற்கு தண்டனை வழங்கப்படும். பீகாரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி சூளுரை.
India will identify, track and punish every terrorist and their backers. We will pursue them.
நாடாளுமன்ற வளாகத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம். பைசரன் புல்வெளிக்கு காவல்துறை அனுமதியின்றி சுற்றுலா பயணிகள் அழைத்துச் செல்லப்பட்டதாக மத்திய அரசு விளக்கம். சிந்து நதி திட்ட நீர் விநியோகத்தை இந்தியா நிறுத்தியதை போர் தொடுத்ததாகவே கருதுவோம் என பாகிஸ்தான் கொந்தளிப்பு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு கையெழுத்தான ஷிம்லா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாகவும் அறிவிப்பு. பாகிஸ்தானியர்களுக்கான அனைத்து வகை விசாக்களும் ரத்து. நாளை மறுநாளைக்குள் வெளியேற கெடு விதிக்கப்பட்டதால் அட்டாரி எல்லை வழியாக புறப்பட்டுச் செல்லும் பாகிஸ்தானியர்கள். ஜம்மு காஷ்மீர் உதம்பூர் அருகே டூடுவில் பாதுகாப்பு படை தீவிரவாதிகள் இடையே நீடிக்கும் சண்டை. இந்திய வீரர் ஒருவர் வீரமரணம் அடைந்த நிலையில் காட்டிற்குள் பதுங்கியுள்ள தீவிரவாதிகளை தேடும் பணியில் பாதுகாப்பு படை வீரர்கள் தீவிரம். எல்லை தாண்டிய இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரர் பி கே சிங் பாகிஸ்தான் ராணுவத்தால் சிறைப்பிடிப்பு. இந்தியா பேச்சுவார்த்தை நடத்தியும் விடுவிக்காமல் பாகிஸ்தான் முரண்டு. கொடியிறக்கும் நிகழ்வின் போது அட்டாரி வாகா எல்லையில் பாகிஸ்தான் வீரர்களுடன் கை குலுக்காத இந்திய வீரர்கள். உள்துறை அமைச்சகத்தின் உத்தரவை தொடர்ந்து நடவடிக்கை. உதகை ஆளுநர் மாளிகையில் இன்று தொடங்கும் பல்கலைக்கழக துணைவேந்தர் மாநாட்டிற்காக உதகை சென்ற ஆளுநர் ஆர் என் ரவி. மாநாட்டை குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் இன்று தொடங்கி வைக்கிறார்.
கும்பகோணத்தில் கலைஞர் பெயரில் விரைவில் பல்கலைக்கழகம். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு.
அங்கே கலைஞர் பெயரால் கும்பகோணத்தில் விரைவில் பல்கலைக்கழகம் ஏற்படுத்தப்படும் என்ற உறுதியான செய்தியை மீண்டும் சொல்லுகிறேன். எந்தவித தயக்கமின்றி இதை சொல்லுகிறேன் என்று சொல்லி நான் அமைகிறேன். நன்றி.
இன்னும் சில கட்சிகளுடன் கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக பூத் கமிட்டி கூட்டத்தில் பேசிய இ பி எஸ் கூட்டணி பற்றி கவலை இல்லாமல் பணியாற்றவும் அறிவுரை. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் கனமழை. புதுக்கோட்டை கொடைக்கானலில் பெய்த மழையால் குளிர்ச்சியான சூழல். அனைத்து அரசு உதவி பெறும் மற்றும் சுயநிதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் கோடை விடுமுறைக்கு பின் ஜூன் பதினாறாம் தேதி திறக்கப்படும். கல்லூரி கல்வி ஆணையர் அறிவிப்பு. டாஸ்மாக் மேலாண் இயக்குநர், டாஸ்மாக் பொது மேலாளர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு அமலாக்கத்துறை சம்மன். சட்டவிரோத பணப்பரிமாற்ற புகார் குறித்து நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க உத்தரவு. ஒன்பதாம் வகுப்பு படிக்காமல் பத்தாம் வகுப்பு படித்திருந்தாலும் எஸ்ஐ தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பத்தை மறுப்பதை ஏற்க முடியாது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. செங்கல்பட்டில் அலுமினிய பாத்திரத்திற்குள் சிக்கிய மூன்று வயது குழந்தையின் தலை. தீயணைப்புத் துறையினர் பெரும் முயற்சிக்கு பின்னர் பாத்திரத்தை வெட்டி அகற்றினர். மதுரையில் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதை அறிந்த சகோதரர்கள் நீதிபதிக்கு கொலை மிரட்டல்.
டேய், அவன் சர்ச்சா அவன் சர்ச்சா நீங்க வடிச்சுட்டு வந்திருக்கானா? டேய், வெளியே வர்றானுங்க, அறிவு போன கொண்டு.
மதுரை சிறப்பு நீதிமன்றத்தில் ரகளையில் ஈடுபட்ட இருவர் மீதும் வழக்கு பதிவு. உணவுப் பொருட்களில் பயன்படுத்தப்படும் மயோனஸை உற்பத்தி செய்யவும் விற்பனை செய்யவும் ஓராண்டிற்கு தடை. பாக்டீரியாக்களால் நோய் பரவ வாய்ப்பு உள்ளதால் தமிழ்நாடு அரசு அதிரடி நடவடிக்கை. ராஜஸ்தான் ராயல்ஸை வீழ்த்தி நடப்பாண்டில் முதன்முறையாக சொந்த மண்ணில் வென்றது பெங்களூரு. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை சொந்த மைதானத்தில் இன்று எதிர்கொள்ளும் சென்னை சூப்பர் கிங்ஸ்.
காஷ்மீரில் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளுக்கு கனவிலும் நினைத்து பார்க்காத அளவிற்கு தண்டனை வழங்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி எச்சரிக்கை விடுத்துள்ளார். தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினத்தையொட்டி பீகார் மாநிலம் மதுபானியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். இதில் பகல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. வழக்கமாக இந்தியில் மட்டுமே பேசும் பிரதமர் மோடி பகல்காம் தாக்குதல் குறித்து ஆங்கிலத்தில் உரையாற்றினார். தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகள் உலகின் எந்த மூலைக்கு சென்றாலும் விடமாட்டோம் என்று பிரதமர் மோடி குறிப்பிட்டார்.
India will identify, track and punish every terrorist and their backers. We will pursue them.
மனிதாபிமானத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அனைவரும் தங்களுடன் இருப்பதாக கூறிய பிரதமர், நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் மன உறுதி பயங்கரவாதத்தை அழிக்கும் என்று குறிப்பிட்டார்.
சிந்து நதிநீர் பங்கீட்டை ரத்து செய்தது போருக்கு நிகரானது என கூறியுள்ள பாகிஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு இரு நாடுகளுக்கிடையே போடப்பட்ட சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாக அறிவித்துள்ளது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் சிந்து நதிநீர் பங்கீட்டை தற்காலிகமாக நிறுத்துவதாக மத்திய அரசு அறிவித்திருந்தது. அதன்படி ஜம்மு காஷ்மீரின் ராம்பன் மாவட்டத்தில் உள்ள அணையிலிருந்து சிந்து நதியில் பாகிஸ்தானுக்கு தண்ணீர் திறப்பதை இந்தியா நிறுத்தியது. இதனிடையே பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தலைமையில் அந்நாட்டின் தேசிய பாதுகாப்பு கமிட்டி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பாகிஸ்தான் பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சிந்து நதிநீர் பங்கீட்டை நிறுத்தும் இந்தியாவின் நடவடிக்கையால் இருபத்தி நான்கு கோடி பாகிஸ்தானியர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்றும் அது போருக்கு சமமானது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் வான்பரப்பு மூடப்படுவதாகவும் இந்திய அரசு மற்றும் இந்திய நிறுவனங்களுக்கு சொந்தமான விமானங்கள் பாகிஸ்தான் வான்பரப்பில் பறக்க தடை விதிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவுடனான நேரடி மற்றும் மூன்றாம் தரப்பு வணிக நடவடிக்கைகளை முற்றிலும் தடை செய்வதாக அறிவித்துள்ள பாகிஸ்தான் ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள் இந்தியர்கள் வெளியேறவும் உத்தரவிட்டுள்ளது. வாகா எல்லை மூடப்படுவதாகவும் இந்திய தூதரகத்தில் உள்ள அதிகாரிகளை முப்பதாக குறைக்கவும் தூதரகத்தில் உள்ள பாதுகாப்பு அதிகாரிகள் உடனடியாக வெளியேறவும் பாகிஸ்தான் உத்தரவிட்டுள்ளதால் இரு நாடுகளிடையே பதற்றம் நீடிக்கிறது.
இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர்களின் போது கூட நிறுத்தப்படாத சிந்து நதிநீர் பகிர்வு ஒப்பந்தம் பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து நிறுத்தப்பட்டிருப்பது பாகிஸ்தானுக்கு பெரும் பின்னடைவாக அமைந்துள்ளது. பாகிஸ்தானின் நீர்ப்பாசன தேவையில் தொன்னூற்று மூன்று சதவீதம் தண்ணீர் சிந்து நதி ஒப்பந்தம் மூலம் கிடைக்கிறது. சிந்து நதி படுகையில்தான் அறுபத்தோரு சதவிகித பாகிஸ்தானியர்கள் வாழ்ந்து வருகின்றனர்.
பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து சிந்து, ஜீலம், செனாப் நதிகளின் மீது இந்தியா அமைத்திருக்கும் அணைகளில் இருந்து பாகிஸ்தானுக்கு விடுவிக்கப்படும் தண்ணீர் உடனடியாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் பாகிஸ்தானின் பஞ்சாப், சிந்து மாகாணங்களில் வேளாண்மை மற்றும் குடிநீர் தேவைக்கான தண்ணீர் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த அணைகளில் இருந்து இயற்கையாக பாய்ந்தோடும் ஆற்று நீர் ஓடிக்கொண்டிருக்கும் என்றும் தற்போது ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் இந்த ஆறுகளின் குறுக்கே இந்தியா அணை கட்டிக் கொள்வதற்கு வாய்ப்பு உருவாகியுள்ளதாகவும் ஓய்வு பெற்ற கர்னல் ஜான் பிரின்ஸ் தெரிவித்துள்ளார்.
தண்ணியை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியலனாலும் கம்மி பண்ணுறோம். ரெண்டாவது வாட்டர் டாட்டா அவங்களுக்கு நம்ம கொடுக்கறதில்ல. மூணாவது வந்து அந்த டேம் கட்டுறதுக்கு இந்த நம்மளுக்கு எந்த தடையும் இருக்காது. அதனால இந்த ட்ரீட்டி வந்து நம்ம ஒன்ஸ் இப்போ நிறுத்திட்டா அது திருப்பி நம்ம ரிவோக் பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு two three years five years ஆகிறதுக்குள்ள நம்ம அந்த டேம் கட்டி முடிக்கணும். அந்த டேம் கட்ட நம்மளால முடிஞ்சால் அது ஒரு பெரிய வெற்றின்னு நான் சொல்லலாம்.
கோடை காலத்தில் தண்ணீர் அதிகம் தேவைப்படும் நேரத்தில் இந்தியா எடுத்துள்ள இந்த நடவடிக்கை பாகிஸ்தானுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாக பாகிஸ்தான் அறிவித்துள்ளதால் காஷ்மீர் விவகாரத்தில் மூன்றாம் நாடு தலை நுழைக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றாம் ஆண்டில் பாகிஸ்தான் வங்கதேச போருக்கு பின் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி, பாகிஸ்தான் பிரதமர் ஜுல்பிகர் அலி புட்டோ இருவரும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை இரண்டாம் தேதி சிம்லாவில் ஒப்பந்தம் மேற்கொண்டனர். அதன்படி தற்போதுள்ள எல்லை கட்டுப்பாட்டு கோடே இரு நாடுகளுக்கான எல்லையாக நிர்ணயிக்கப்பட்டது. வங்கதேசம் தனி நாடாக உதயமானது. சிம்லா ஒப்பந்தம் ரத்தால் இரு நாடுகளும் அந்த எல்லையை மாற்றி அமைக்க முயற்சிக்க வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. அதனால் போர் நிகழும் வாய்ப்பும் அதிகரித்துள்ளது. சிம்லா ஒப்பந்தத்தின் முக்கிய நோக்கம் இரு நாடுகளும் பிரச்சனைகளை பேசி தீர்த்து நல்லிணக்கத்துடன் உறவை பேணி துணைக்கண்டத்தில் அமைதியை நிலவச் செய்ய வேண்டும் என்பதே ஆகும். ஆனால் கார்கில் போரின் போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டில் பாகிஸ்தான் இந்த ஒப்பந்தத்தை மீறி தாக்குதலில் ஈடுபட்டது. தற்போது சிம்லா ஒப்பந்தம் ரத்து என அறிவித்துள்ளதால் போர் அபாயம் அதிகரித்துள்ளது. இதேபோல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்தியா பாகிஸ்தான் போருக்கு பிந்தைய அமைதிக்கான அடித்தளமாக இருந்த தாஷ்கண்ட் ஒப்பந்தத்தையும் பாகிஸ்தான் ரத்து செய்ய முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.